ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது காரக்குழி பணியாரமும் காரச்சட்னியும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எப்பவுமே நம்ம அரைக்கிற இட்லி தோசை மாவு கூட தாளித்து கொட்டி காரமாக பணியாரம் செய்யலாம். பணியாரத்தில் இனிப்பு பணியாரம், சாதா பணியாரம், கார பணியாரம் அப்படின்னு விதவிதமாக செய்யலாங்க. நாம் இப்போ செய்ய போகிறது கார பணியாரம். இது தேங்காய் சட்னியோட கார சட்னியோடு சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. ஹோட்டல்லெல்லாம் செய்கிற மாதிரி ஒரு மெத்தடில் நான் இப்போ செஞ்சு காமிக்கிறேன். நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், கார சட்னி பண்ணியாச்சு. நம்ம அதை தாளித்து இதில் ஊற்றிருக்கேன். கார சட்னி பண்ணுறதுக்கு சின்ன வெங்காயம், பூண்டு, தேங்காய், தக்காளி, வரமிளகாய், உப்பு, புளி, சின்ன துண்டு வெல்லம் எடுத்துக்கணுங்க. பூண்டு வெங்காயத்தை ஃபஸ்ட்டு வதக்கிட்டு தக்காளி வரமிளகா போட்டு வதக்கிட்டு இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம வெல்லம், உப்பு, புளி இதெல்லாம் சேர்த்து தேங்காய் சேர்த்து மிக்சியில் நைஸாக அரைச்சிக்கணுங்க. அரைச்சிட்டா கார சட்னி ரெடி ஆயிடும். அதை நம்ம தாளிச்சிக்கலாம். இந்த சட்னி தோசைக்கு, பணியாரத்துக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் சேர்த்தோன்னே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி தாளிச்சுக்கோங்க. இப்போ பணியாரம் தாளிச்சிக்கலாம். அதுக்கு நம்ம பெரிய வெங்காயம், ஒரு வரமிளகா, ஒரு பச்சை மிளகா, கருவேப்பில், கொத்தமல்லி தழை இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்து ஊற வச்சு ரெண்டு மணி நேரம் ஊற வைங்க, அல்லது வேக வச்சு வச்சுக்கோங்க. இதெல்லாம் சேர்க்கும்போது தாங்க ஹோட்டல் டேஸ்ட்டில் வரும். வெங்காயம், பச்சை மிளகா, வரமிளகா, கருவேப்பில் மூணையும் சேர்த்து எண்ணெய் கடுகு போட்டு நல்லா வதக்கிக்கிங்க. நல்லா வதங்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு வதக்கிட்டு உப்பு சேர்த்து வதக்கி வச்சுக்கோங்க. கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. நம்ம வேக வச்சுருக்க கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. இது சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட் கொடுக்கும் இந்த கடலைப்பருப்பு போடுறது. பாருங்கள், இப்படி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயத்தில் உப்பு சேர்த்தாச்சு, மாவில் ஆல்ரெடி உப்பு இருக்குதுங்க.
வெங்காயம் வதக்கும்போது கேரட் கூட துருவி வதக்கிக்கலாங்க.
நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி பணியார கல்லில் எண்ணெய் விட்டுட்டு, எண்ணெயோ நெய்யோ உங்கள் இஷ்டம், விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுருங்க. அந்த குழியில் இந்த மாதிரி ஊற்றிட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா வெந்துடும். இதே மாவில் தோசை கூட சுடலாம், நல்லாயிருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த பணியாரம். நீங்களும் வீட்டில் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. ஹோட்டலெல்லாம் சாப்பிட்ருப்பீங்க இந்த மாதிரி தாளிச்சு தாளித்த பணியாரம் நல்லாயிருக்கும். அதே டேஸ்ட்டில் இருக்குங்க இதுவுமே. கடலைப்பருப்பு கொஞ்சமாக தாளிக்கிறதுக்கும் போடணும், இந்த மாதிரி வேக வச்சு சேர்க்கணும். அல்லது ரெண்டு மணி நேரம் ஊற வச்ச கடலைப்பருப்பு கூட சேர்த்துக்கலாம்.
மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கணுங்க. அப்போ தான் சுற்றி நல்லா நடுவுலலாம் வெந்து வரும். எங்கள் காரக்குழி பணியாரம் காரசட்னி தேங்காய் சட்னியோடு ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.